மகர ராசி நேயர்களே, இந்த புத்தாண்டு உங்களுக்கு எவ்வகையில் மகிழ்ச்சியையும் மற்றும் கஷ்டத்தையும் தரும் என்று இப்பதிவில் பார்ப்போம். மகர ராசியில் பிறந்த ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கான ராசி பலன்கள். மகரம் உத்திராடம் நட்சத்திரம், உழைப்பால் உயர்வீர்கள். ஆத்மகாரகனான சூரியன் நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் முதலாம் பாதமான தனுசில் பிறந்தவர்களுக்கு குரு ராசிநாதனாகவும், 2, 3, 4ஆம் பாதங்களான மகரத்தில் பிறந்தவர்களுக்கு சனி ராசிநாதனாகவும் உள்ளனர். 2025ஆம் வருடத்தில் முதலாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பார்த்த உயர்வு, விரும்பிய மாற்றம் ஏற்படும். திருமணம், குழந்தை பாக்கியம், வேலை வாய்ப்பு உண்டாகும். தடைப்பட்ட முயற்சிகள் நடந்தேறும். தொழில் விருத்தியாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். புதிய சொத்து சேரும். 2, 3, 4ஆம் பாதங்களில் பிறந்தவர்களுக்கு வருடத்தின் முற்பகுதி யோகமாக இருக்கும். நினைத்த வேலைகள் நடந்தேறும். எடுத்த காரியங்கள் முடிவிற்கு வரும். வருடத்தின் பிற்பகுதியில் இரண்டாம் இடத்தில் சனி ராகு சஞ்சரித்தாலும் குருவின் பார்வைகளால் குடும்பம், தொழில் முன்னேற்றமடையும். வரவு அதிகரிக்கும். சனி சஞ்சாரம் உத்திராடம் முதலாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில், வியாபாரம் முன்னேற்றமடையும். முயற்சிகள் வெற்றியாகும். இதுவரை இருந்த நெருக்கடிகள், தடைகள் நீங்கும். 2, 3, 4ஆம் பாதங்களில் பிறந்தவர்களுக்கு குடும்பத்தில் வீண் பிரச்சனைகள் தோன்றும். வரவு செலவு இழுபறியாகும். பண இழப்பு, பொருள் களவு போகுதல் என எதிர்மறையான பலன்கள் ஏற்படும் என்றாலும் பிப்ரவரி 13, மார்ச் 29 அஸ்தமன காலத்திலும், ஜூலை 23, நவம்பர் 18 வக்கிர காலத்திலும் நெருக்கடி நீங்கும். நன்மைகள் நடந்தேறும். ராகு கேது சஞ்சாரம் மே 25 வரை ராகு மீனத்திலும் கேது கன்னியிலும் சஞ்சரித்து மே 26 முதல் ராகு கும்பத்திலும் கேது சிம்மத்திலும் சஞ்சரிப்பதால் முதலாம் பாதங்களில் பிறந்தவர்களுக்கு மே 26க்கு பின் மூன்றாம் இட ராகுவும் ஒன்பதாம் இட கேதுவும் முன்னேற்றத்தை உண்டாக்குவர். 2, 3, 4ஆம் பாதங்களில் பிறந்தவர்களுக்கு மே 25 வரை மேன்மையான பலன்கள் உண்டாகும். தொழில், வியாபாரம், உத்தியோகம், குடும்பத்தில் முன்னேற்றம் உண்டாகும். மே 26க்கு பின் அனைத்திலும் நிதானம் அவசியம். சுய ஒழுக்கமும் கட்டுப்பாடும் நன்மை தரும். குரு சஞ்சாரம் பிப்ரவரி 10 வரை ரிஷபத்தில் வக்ரமாக உள்ள குரு பிப்ரவரி 11 முதல் ரிஷபத்திலேயே வக்ர நிவர்த்தியாகி சஞ்சரிக்கிறார். தொடர்ந்து மே 11 முதல் மிதுன ராசிக்குள் பிரவேசிப்பவர் அக்டோபர் 8 முதல் கடகத்தில் சஞ்சரிப்பார். இதனால் முதலாம் பாதத்தினருக்கு மே 10 வரை குருவின் பார்வைகளாலும் மே 11 முதல் ஏழாம் இட சஞ்சாரத்தினாலும் நன்மை வழங்குவார்.
தொழில், வேலை, புதிய தொழில் தொடங்கும் முயற்சி வெற்றியாகும். குடும்பத்தில் நிம்மதி இருக்கும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். கல்வி, திருமணம், குழந்தை, சொந்த வீடு, வாகனம் என்ற கனவுகள் நனவாகும். 2, 3, 4ஆம் பாதங்களில் பிறந்தவர்களுக்கு வருடத்தின் முற்பகுதியில் ஐந்தாம் இட குருவினாலும் பிற்பகுதியில் அவருடைய பார்வைகளாலும் நினைப்பது நடந்தேறும். செல்வாக்கு உயரும். தேவை பூர்த்தியாகும். வியாபாரம், தொழில், உத்தியோகம் முன்னேற்றம் பெறும். சூரிய சஞ்சாரம். உத்திராடம் முதலாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு 13 மார்ச் 14, மே 15, ஜூன் 14 காலங்களிலும், செப்டம்பர் 17, நவம்பர் 16 காலத்திலும், 2, 3, 4ஆம் பாதங்களில் பிறந்தவர்களுக்கு மார்ச் 15, ஏப்ரல் 13, ஜூன் 15, ஜூலை 16 காலங்களிலும், அக்டோபர் 18, டிசம்பர் 15 காலத்திலும் 3, 6, 10, 11ஆம் இடங்களில் சஞ்சரிக்கும் சூரியன் தடைகளை நீக்குவார். முயற்சிகளை வெற்றியாக்குவார். முன்னேற்றம் தருவார். தொழில், வியாபாரம், உத்தியோகத்தில் லாபத்தை அதிகரிப்பார். உடல் பாதிப்பு, வியாபாரத்தில் போட்டி, எதிர்ப்பு, பகை என்ற நிலையை மாற்றுவார். இழுபறி வழக்கை சாதகமாக்குவார். வேலைக்கான முயற்சியை வெற்றியாக்குவார். தொழில் தொடங்க வழிகாட்டுவார். பொதுப்பலன். 2025ஆம் ஆண்டில் சிலருக்கு சனி, ராகு, குருவும், சிலருக்கு ராகு, குருவும் சாதகமான நிலையில் சஞ்சரிப்பதால் நினைத்த வேலைகள் நடந்தேறும். முயற்சி வெற்றியாகும். திருமணம், வேலை, தொழில் என வயதிற்கேற்ற பலன் கிடைக்கும். சிலர் புதிய தொழில் தொடங்குவர். பொருளாதாரம் உயரும். உங்கள் நிலை முன்னேற்றமடையும். தொழிலில் இருந்த தடைகள் விலகும். வருமானம் உயரும். தொழில் தொடங்கும் முயற்சி வெற்றியாகும். விவசாயம், இயந்திரத் தொழில், வாகன உற்பத்தி, ஆட்டோமொபைல்ஸ், பேட்டரி, எலக்ட்ரானிக்ஸ், கம்ப்யூட்டர் தொழில்கள், பில்டர்ஸ், ஏற்றுமதி இறக்குமதி, ஸ்டேஷனரி, ஆன்லைன் வர்த்தகத்தில் ஆதாயம் கூடும். பணியாளர்கள் நீண்ட நாள் கனவு நனவாகும். தனித்திறன் வெளிப்படும். வேலையில் முழு கவனம் செலுத்துவீர்கள். நிர்வாகத்திடம் செல்வாக்கு அதிகரிக்கும். எதிர்பார்த்த ஊதிய உயர்வும் புதிய பொறுப்பும், அரசு ஊழியர்களுக்கு அதிகாரியின் ஆதரவும், எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வும் கிடைக்கும். பெண்கள் குடும்பத்தில் இருந்த பிரச்சினைகள் முடிவிற்கு வரும். மேற்படிப்பு, வேலைவாய்ப்பு, திருமணம், குழந்தை என்ற கனவோடு இருப்பவர்கள் எண்ணம் நிறைவேறும். சிலர் சுய தொழிலில் சாதிப்பர். கணவரின் அன்பு கூடும். சொத்து, வாகனம், வீடு வாங்குவீர்கள். பொன் பொருள் சேரும். கல்வி, படிப்பில் கூடுதல் கவனம் தேவைப்படும். தேர்வு வரையில் வேறு சிந்தனைகளுக்கு இடம் கொடுக்காமல் ஆசிரியர்கள் ஆலோசனையை ஏற்று செயல்படுவது நல்லது.
உடல்நிலையில் சிறு பாதிப்புகள் ஏற்பட்டு மருத்துவத்தால் குணமாகும். மன அழுத்தம், உறக்கமின்மை, அல்சர், கேஸ்டிக், பரம்பரை நோய் என ஏதேனும் பாதிப்பு உண்டாகும். மருத்துவச் செலவு கூடும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடி விலகி எதிர்பார்த்த முன்னேற்றம் உண்டாகும். குடும்பத்தில் சுப காரியங்கள் நடந்தேறும். சொத்து சேரும், சேமிப்பு உயரும். தம்பதிக்குள் ஒற்றுமை அதிகரிக்கும். பிள்ளைகளால் பெருமை உண்டாகும். பொன் பொருள் சேரும். சிலர் சொந்த வீட்டில் குடியேறுவர். பரிகாரம்: அபிராமியை வழிபட்டு வர சங்கடம் நீங்கும், நன்மை நடந்தேறும். திருவோணம் நட்சத்திரம். விடாமுயற்சி வெற்றி தரும் சனி சந்திரன் அம்சத்தில் பிறந்த உங்களுக்கு 2025ஆம் வருடம் விடாமுயற்சியால் வெற்றி பெறும் ஆண்டாக இருக்கும். முன்னேற்றத்தில் கண்ணும் கருத்துமாக செயல்படும் நீங்கள் அனுபவத்தை கொண்டு நினைத்ததை சாதிப்பீர்கள். ஏழரை சனியின் முடிவு காலம் என்பதால் உங்கள் வாழ்வில் எதிர்பார்த்த முன்னேற்றம் உண்டாகும். வாழ்க்கைக்கு தேவையான செல்வம், செல்வாக்கு, அந்தஸ்து, புகழ், சொத்து, சுகம் என எல்லாம் அடைந்துவிட்ட நிம்மதி உண்டாகும். சனி சஞ்சாரம். இரண்டாம் இடமான தன குடும்ப வாக்கு ஸ்தானத்தில் சனி பாதச்சனியாக சஞ்சரிப்பதால் அவரால் உண்டான பாதக பலன் விலகும் என்றாலும் குடும்பத்தினரை அனுசரித்து செல்வது அவசியம். உங்கள் வார்த்தைகளே சில நேரங்களில் உங்களுக்கு எதிர்ப்பை சம்பாதித்துவிடும். உடல்நிலையில் பாதிப்பு இருந்து கொண்டே இருக்கும். பிப் 13, மார்ச் 29, ஜூலை 23, நவம்பர் 18 ஆகிய அஸ்தமன வக்கிர காலங்களில் அவற்றில் மாற்றம் உண்டாகும். நன்மை நடந்தேறும். ஆதாயமான நிலை உண்டாகும். ராகு கேது சஞ்சாரம். மே 25 வரை ராகு மூன்றாம் இடத்திலும் கேது ஒன்பதாம் இடத்திலும் சஞ்சரித்து செல்வாக்கை அதிகரிப்பர். முயற்சியை வெற்றியாக்குவர். பொருளாதார நிலை உயரும். சமூகத்தில் மதிப்பு கூடும். மே 26 முதல் ராகு இரண்டாம் இடத்திலும் கேது எட்டாம் இடத்திலும் சஞ்சரிப்பதால் அனைத்திலும் நிதானம் அவசியம். இப்போதுள்ள செல்வாக்கை தக்க வைக்க வேண்டிய நிலை உருவாகும். உடல்நிலை ஒரு நேரம் போல் மறுநேரம் இருக்காது. எதிரிகள் கை ஓங்கும் என்பதால் நிதானமுடன் செயல்படுவது நல்லது. குரு சஞ்சாரம். பிப்ரவரி 10 வரை ஐந்தாம் இடத்தில் வக்ரமாக உள்ள குரு பிப்ரவரி 11 முதல் வக்ர நிவர்த்தியாகி ஐந்தாம் இடத்திலேயே சஞ்சரிக்கிறார். தொடர்ந்து மே 11 முதல் ஆறாம் இடமான மிதுனத்தில் பிரவேசிப்பவர் அக்டோபர் 8 முதல் ஏழாம் இடமான கடகத்தில் சஞ்சரிப்பார். இதனால் வருடத்தின் முற்பகுதியில் ஐந்தாம் இட குருவாலும் பிற்பகுதியில் ஏழாம் இட குருவாலும் நினைப்பது நடந்தேறும். செல்வாக்கு உயரும். வேலைவாய்ப்பு, தொழில், திருமணம், குழந்தை பாக்கியம், வீடு, வாகனம் என தேவை பூர்த்தியாகும். வியாபாரம், தொழில், உத்தியோகம் முன்னேற்றமடையும். பொருளாதாரம் உயரும். மே 11 முதல் அக்டோபர் 8 வரை குருவின் பார்வைகளால் பலன் காண்பீர்கள்.
சூரிய சஞ்சாரம் மார்ச் 15, ஏப்ரல் 13, ஜூன் 15, ஜூலை 16 காலங்களிலும், அக்டோபர் 18, டிசம்பர் 15 காலத்திலும் சூரிய சஞ்சார நிலைகள் முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். முயற்சி வெற்றியாகும். தொழில், வியாபாரம், உத்தியோகத்தில் லாபம் அதிகரிக்கும். உடல் பாதிப்பு, வியாபாரத்தில் போட்டி, எதிர்ப்பு, பகை என்ற நிலை மாறும். வழக்கு முடிவிற்கு வரும். வேலைக்கான முயற்சி வெற்றியாகும். தொழில் தொடங்குவீர்கள். பொது பலன். வருடத்தின் முற்பகுதியில் மூன்றாம் இட ராகுவும் ஐந்தாம் இட குருவும் உங்கள் நிலையை உயர்த்துவர். நினைத்தது நடந்தேறும். முயற்சி வெற்றியாகும். திருமணம், வேலை, தொழில் என வயதிற்கேற்ற பலன் கிடைக்கும். சிலர் புதிய தொழில் தொடங்குவீர். பிற்பகுதியில் எதிர்பாராத இடமாற்றம், செயல்களில் தடுமாற்றம், உடல் சங்கடம் உண்டாகும் என்பதால் நிதானம் தேவை. தொழில் முயற்சிக்கேற்ற முன்னேற்றம் உண்டாகும். சிலர் புதிய தொழில் தொடங்குவீர். சிலர் தொழிலை விரிவு செய்வர். விவசாயம், இயந்திரத் தொழில், வாகன உற்பத்தி, automobiles, spare parts, battery, travels, electronics, computer, cinema, engineering, குடிநீர் வர்த்தகம், ஏற்றுமதி இறக்குமதி, ஆன்லைன் வர்த்தகத்தில் ஆதாயம் கூடும். விவசாயம் முன்னேற்றமடையும். பணியாளர்கள் பணிபுரியும் இடத்தில் ஏற்பட்ட பிரச்சினைகள் முடிவிற்கு வரும். உங்கள் திறமை வெளிப்படும். சிலருக்கு புதிய பொறுப்பு கிடைக்கும். ஊதியம் உயரும். அரசு ஊழியர்கள் தங்கள் வேலையில் கவனமாக இருப்பதும் சூழலை அறிந்து செயல்படுவதும் நன்மை தரும். பெண்கள் வருடத்தின் முற்பகுதியில் நீண்ட நாள் கனவு நனவாகும். படிப்பு, வேலைவாய்ப்பு, திருமணம், குழந்தை என வயதிற்குரிய முயற்சிகள் நிறைவேறும். கணவரின் அன்பு கூடும். புதிய சொத்து, வாகனம், வீடு, பொன் பொருள் சேரும். வருடத்தின் பிற்பகுதியில் குடும்பத்தினரை அனுசரித்துச் செல்வது நல்லது. பணியிடத்தில் பொறுப்புடன் செயல்படுவது அவசியம். கல்வி, படிப்பில் அக்கறை அதிகரிக்கும். பொதுத் தேர்வில் எதிர்பார்த்த மதிப்பெண் கிடைக்கும். உயர்கல்வி கனவு நனவாகும் என்றாலும் ஆசிரியர்கள் ஆலோசனையை ஏற்பது அவசியம். உடல்நிலை. எட்டாம் இடத்திற்கு சனிப்பார்வை உண்டாவதுடன் வருடத்தின் பிற்பகுதியில் கேதுவும் எட்டில் சஞ்சரிப்பதால் பாதிப்பு தொடரும். விபத்து, செரிமான கோளாறு, இளைப்பு, அல்சர், மன அழுத்தம், உறக்கமின்மை, கேஸ்டிக், பரம்பரை நோய் என ஏதேனும் பாதிப்பால் மருத்துவச் செலவு கூடும். குடும்பம். குடும்பத்தில் எதிர்பார்த்த முன்னேற்றம் உண்டாகும். நீண்ட நாள் விருப்பம் நிறைவேறும். வீண் செலவுகளை குறைப்பீர். தம்பதிக்குள் ஒற்றுமை அதிகரிக்கும். சுப காரியங்கள் நடந்தேறும். சொத்து, பொன் பொருள் சேரும். பரிகாரம்: பைரவரை வழிபட சங்கடம் நீங்கும். நன்மை அதிகரிக்கும். அவிட்டம் நட்சத்திரம். எச்சரிக்கை அவசியம். சகோதர தைரிய வீரிய காரகனான செவ்வாய் நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்திருந்தாலும் 1, 2ஆம் பாதங்களான மகரத்தில் பிறந்தவர்களுக்கும் 3, 4ஆம் பாதங்களான கும்பத்தில் பிறந்தவர்களுக்கும் சனி பகவானே ராசிநாதனாவார். 2025ஆம் வருடத்தில் 1, 2ஆம் பாதங்களில் பிறந்தவர்களுக்கு வருடத்தின் முற்பகுதி மிக யோகமாக இருக்கும்.
எதிர்பார்ப்பு நிறைவேறும். எதிர்பார்த்த முன்னேற்றம் ஏற்படும். செல்வம், செல்வாக்கு, அந்தஸ்து, புகழ், சொத்து, சுகம் கிடைக்கும். 3, 4ஆம் பாதங்களில் பிறந்தவர்களுக்கு ஜென்ம சனியின் காலம் என்றாலும் வருடத்தின் முற்பகுதியில் குருவின் பார்வைகளும் பிற்பகுதியில் 5ஆம் இடத்தில் சஞ்சரிக்கும் குருவும் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை அள்ளித் தருவார். ராசிக்குள் சஞ்சரிக்கும் சனி ராகுவையும் தன் பார்வையால் பார்த்து அவர்களால் ஏற்படும் நெருக்கடிகளிலிருந்து பாதுகாப்பார். சனி சஞ்சாரம் அவிட்டம் 1, 2ஆம் பாதங்களில் பிறந்தவர்களுக்கு பாத சனியாக குடும்பத்தில் குழப்பங்களை ஏற்படுத்துவார். 4, 8ஆம் இடங்களை பார்த்து ஆரோக்கியத்தில் பின்னடைவை ஏற்படுத்துவார். 3, 4ஆம் பாதங்களில் பிறந்தவர்களுக்கு ஜென்ம சனியாக நட்பு, வாழ்க்கை துணையுடன் இணக்கமற்ற நிலையை ஏற்படுத்துவார். வியாபாரம் தொழிலில் நெருக்கடியை அதிகரிப்பார் என்றாலும் பிப்ரவரி 13, மார்ச் 29, ஜூலை 23, நவம்பர் 18 ஆகிய அஸ்தமன வக்கிர காலங்களில் சங்கடங்களிலிருந்து விடுதலை உண்டாகும். நெருக்கடி விலகி சுபிட்சமான பலன் உண்டாகும். ராகு கேது சஞ்சாரம் மே 25 வரை ராகு மீனத்திலும் கேது கன்னியிலும் சஞ்சரித்து மே 26 முதல் ராகு கும்பத்திலும் கேது சிம்மத்திலும் சஞ்சரிப்பதால் 1, 2 பாதங்களில் பிறந்தவர்களுக்கு வருடத்தின் முற்பகுதியில் முயற்சி வெற்றியாகும். நினைத்ததை சாதிக்கும் சக்தி உண்டாகும். தெய்வ அருளும் பெரிய மனிதர்கள் ஆதரவும் கிடைக்கும். பிற்பகுதியில் நெருக்கடி அதிகரிக்கும். உடல்நிலையில் உபாதைகள் தோன்றும். 3, 4ஆம் பாதங்களில் பிறந்தவர்களுக்கு வருடம் முழுவதும் அனைத்து வேலைகளிலும் நிதானம் அவசியம். குடும்பத்தினரை அனுசரித்துச் செல்வதும் ஒழுக்கமுடன் ஆசைகளுக்கு இடம் கொடுக்காமல் செயல்படுவது நன்மையாகும். குரு சஞ்சாரம் பிப்ரவரி 10 வரை ரிஷபத்தில் வக்ரமாக உள்ள குரு பிப்ரவரி 11 முதல் வக்ர நிவர்த்தியாகி ரிஷபத்திலேயே சஞ்சரிக்கிறார். தொடர்ந்து மே 11 முதல் மிதுன ராசிக்குள் பிரவேசிப்பவர் அப்புள்ளி 8 முதல் கடகத்தில் சஞ்சரிப்பார். இதனால் 1, 2ஆம் பாதங்களில் பிறந்தவர்களுக்கு வருடத்தின் முற்பகுதியிலும் 3, 4ஆம் பாதங்களில் பிறந்தவர்களுக்கு வருடத்தின் பிற்பகுதியிலும் 5ஆம் இட குருவால் நன்மை அதிகரிக்கும். செல்வாக்கு உயரும், பயம் போகும், உடல்நிலையில் முன்னேற்றம் உண்டாகும். வேலைவாய்ப்பு, தொழில், திருமணம், குழந்தை பாக்கியம், சொந்த வீடு, வாகனம் என தேவை பூர்த்தியாகும். வியாபாரம், தொழில், உத்தியோகம் முன்னேற்றமடையும். செல்வாக்கு உயரும். சூரிய சஞ்சாரம் அவிட்டம் 1, 2ஆம் பாதங்களில் பிறந்தவர்களுக்கு மார்ச் 15, ஏப்ரல் 13, ஜூன் 15, ஜூலை 16 காலங்களிலும் அக்டோபர் 18, டிசம்பர் 15 காலத்திலும் 3, 4ஆம் பாதங்களில் பிறந்தவர்களுக்கு ஜனவரி 1 முதல் 13 வரை, ஏப்ரல் 14, மே 14, ஜூலை 17, ஆகஸ்ட் 16, நவம்பர் 17, டிசம்பர் 31 காலங்களிலும் சூரியனின் சஞ்சார நிலைகள் உங்களுக்கு சாதகமான பலன்களை வழங்கும்.
எல்லாவித நெருக்கடிகளில் இருந்தும் உங்களை பாதுகாக்கும், உங்கள் முயற்சிகளை வெற்றியாக்கும். தொழில், வியாபாரம், உத்தியோகத்தில் லாபத்தை அதிகரிக்கும். உடல் பாதிப்பு, வியாபாரத்தில் போட்டி, எதிர்ப்பு என்றிருந்த நிலை மாறும். பொதுப்பலன் 2025இல் எத்தனை நெருக்கடி வந்தாலும் அவற்றிலிருந்து வெளியில் வருவீர்கள். குரு பகவானின் சஞ்சார நிலையும் பார்வைகளும் வருடத்தின் 4 மாதங்களில் சூரியனின் சஞ்சாரமும் உங்கள் நிலையை உயர்த்தும். நினைத்த வேலைகளை நடத்தி வைக்கும். முயற்சி வெற்றியாகும். வீட்டில் சுப காரியங்களை நடத்தி வைக்கும். சிலருக்கு புதிய தொழில் அமைத்து கொடுக்கும். தொழில்காரகனான சனியே ராசியாதிபதியான உங்களுக்கு தொழிலில் அக்கறை அதிகரிக்கும். விவசாயம், real estate, builders, medical, chemical, உணவகம், ரசாயனம், ஆயில் ஸ்டோர், இயந்திர தொழில், வாகன உற்பத்தி, automobiles, spare parts, battery, travels, electronics, computer, ஏற்றுமதி இறக்குமதி, ஆன்லைன் வர்த்தகத்தில் லாபம் அதிகரிக்கும். பணியாளர்கள் வேலையில் நெருக்கடிகள் விலகும். செல்வாக்கு உயரும். சிலருக்கு வருடத்தின் முற்பகுதியிலும் சிலருக்கு பிற்பகுதியிலும் முன்னேற்றம் ஏற்படும். புதிய பொறுப்பு கிடைக்கும். ஊதியம் உயரும். பெண்கள் இந்த வருடம் சிலருக்கு வருடத்தின் முற்பகுதியிலும் மற்றவர்களுக்கு பிற்பகுதியிலும் குரு பகவானால் படிப்பு, வேலைவாய்ப்பு, திருமணம், குழந்தை என யோகம் உண்டாகும். குடும்பத்தில் நெருக்கடி நீங்கும். கணவரின் அன்பு கூடும். சொத்து, வாகனம், வீடு, பொன் பொருள் சேரும். கல்வி உங்கள் கவனம் படிப்பில் இருப்பது அவசியம். தேர்வு வரையில் நட்பு, வேறு சிந்தனைகளுக்கு இடம் தராமல் எதிர்காலத்தை மனதில் வைத்து படியுங்கள். ஆசிரியர்களின் ஆலோசனையை ஏற்று செயல்படுவது நன்மை தரும். உடல்நிலை சனி கேது சஞ்சாரத்தால் உடல்நிலையில் எதிர்பாராத பாதிப்பு ஏற்படும். நன்றாக இருந்ததுபோல் இருந்த நிலையில் திடீர் மாற்றம் உண்டாகும். விபத்து, தொற்று, பரம்பரை நோய் என ஏதேனும் ஒரு பாதிப்பால் மருத்துவச் செலவு கூடும். சிலர் அறுவை சிகிச்சை செய்து கொண்டு மீண்டு வருவீர்கள். குடும்பம் குடும்பத்தில் இருந்த நெருக்கடி விலகும். திட்டமிட்டு செயல்படுவீர்கள். எதிர்பார்த்த முன்னேற்றத்தை அடைவீர்கள். தம்பதி ஒற்றுமை அதிகரிக்கும். வீட்டில் சுப காரியங்கள் நடந்தேறும். புதிய சொத்து, பொன் பொருள் சேரும். சிலர் புதிய வீடு கட்டி குடியேறுவர். பரிகாரம் அர்த்தநாரீஸ்வரரை வழிபட்டு வர சங்கடம் தீரும். நன்மை மேலோங்கும்.